அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறோம். மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் எமது வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்க முடியும். இலங்கையில் ஒரு முஸ்லிம் பெண்மணி சாதனை படைத்திருக்கிறார். சும்மா சாதனை அல்ல, 3 தங்கப் பதக்கங்களை ஓட்டப் போட்டியில் ஓடி வெற்றி பெற்றிருக்கிறார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், இது சம்பந்தமாக பார்ப்போம். தெற்காசியாவின் புதிய வேகமங்கையாக இலங்கையைச் சேர்ந்த ஃபாத்திமா சஃபியா யாமிக் திகழ்கிறார். இவர் தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் பங்கு பெற்றி 3 தங்கப்பதக்கங்களை வென்று இலங்கைக்கு பெருமை தேடி கொடுத்திருக்கிறார். இவருடைய சாதனையை உலகம் பூராகவும் வாழ்த்தி வருகிறார்கள். ஒரு முஸ்லிம் பெண்ணாக இருந்து இந்த சாதனையை படைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இவர் கலந்து கொண்ட போட்டி என்னவென்று சொன்னால் தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டி. இந்த போட்டியானது இந்தியாவின் ராஞ்சி என்ற பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் 7 நாடுகள் பங்கு பெற்றிருக்கிறது. தெற்காசிய நாடுகள். அந்த 7 நாடுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்தியா, பாகிஸ்தான், பூட்டான், பங்களாதேஷ், நேபாளம், இலங்கை, இன்னும் ஒரு நாடு அதாவது மாலைதீவு ஆகிய இந்த 7 நாடுகள் பங்கு பெற்று இருக்கின்றது. இந்த போட்டியானது 2025 அக்டோபர் 24 முதல் 26ஆம் தேதி வரை இடம்பெற்றிருக்கிறது. தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியை பொறுத்தவரையில் இதில் இருக்கின்ற போட்டி பிரிவுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது ஓட்டப்பந்தயம், ஈட்டி எறிதல், நீளம் பாய்தல் போன்ற போட்டிகள் காணப்படுகின்றது. இந்த தெற்காசிய மெய்வல்லுநர் போட்டியில் தான் இலங்கையைச் சேர்ந்த ஃபாத்திமா சமியா ஜாமிக் அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார். இவர் பங்கு பற்றிய நிகழ்ச்சி ஓட்டப்பந்தய நிகழ்ச்சியாகும். 100 மீட்டர், 200 மீட்டர் மற்றும் 4 தர 100 மீட்டர் ஓட்டப்பந்தயங்களில் பங்கு பெற்றி முதலாம் இடம் பெற்று 3 தங்கப்பதக்கங்களை 3 போட்டிகளிலும் பெற்றிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஃபாத்திமா ஜமியா ஜாமிக்கை பொறுத்தவரையில் இவர் இலங்கையின் கண்டி பிரதேசத்தில் பிறந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். இவருக்கு தற்பொழுது வயது 26ஆக இருக்கிறது. இவர் கண்டி விஹாரா மகாதேவி பாடசாலையில் கல்வி கற்றிருக்கிறார். ஃபாத்திமா சஃபியா ஜாமிக் தெற்காசிய மெய்வல்லுநர் ஓட்டப்போட்டியில் ஓடி முதலாம் இடம் பெற்றிருந்தார். அவர் 3 வகையான போட்டியில் பங்கு பெற்றிருந்தார். 100 மீட்டர் ஓட்டப்போட்டியில் ஓடி முதலாம் இடம் பெற்று சாதனை படைத்திருந்தார். இந்த 100 மீட்டர் தூரத்தை 11.53 செகண்டில் கடந்து சாதனை படைத்திருக்கிறார். இரண்டாவதாக 200 மீட்டர் ஓட்டப்போட்டியில் ஓடி சாதனை படைத்திருக்கிறார், தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார். இந்த 200 மீட்டர் தூரத்தை வெறும் 23.58 செகண்டில் கடந்திருக்கிறார். மூன்றாவதாக 4 தர 100 ரிலே ஓட்டப்போட்டியிலும் ஓடி முதலாம் இடம் பெற்று தங்கப்பதக்கம் பெற்றிருக்கிறார். இந்த 4 தர 100 மீட்டர் ஓட்டப்போட்டியில் 44.70 செகண்டில் ஓடி முடித்திருக்கிறார். இந்த சாதனையை அவர் நிலைநாட்டியிருக்கிறார். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்று 3 தங்கப்பதக்கங்களுடன் வருகை தந்த ஃபாத்திமா சஃபியா ஜாமிக் அவர்களை வரவேற்கும் மகத்தான நிகழ்வு இலங்கையில் இடம்பெற்றது. இவரை வாழ்த்தி வரவேற்பதற்காக பலர் ஒன்று கூடியிருந்தார்கள். அவரை அவருடைய பெற்றோர் இன்முகத்துடன் அன்புடன் வரவேற்றார்கள். அவருடைய ஊரைச் சேர்ந்தவர்கள் இன்னும் பலர் அவரை இன்முகத்துடன் வரவேற்று அவருக்கான நிகழ்வை ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அவர் அந்த நிகழ்வில் உரையாற்றியிருந்தார், ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இந்த சாதனைக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோருக்கு நன்றி தெரிவித்தார் மற்றும் பயிற்றுவிப்பாளருக்கு நன்றி தெரிவித்திருந்தார், ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். இவருடைய அடுத்த கட்ட இலக்காக 2028இல் இடம்பெற இருக்கின்ற ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வெல்வதுதான் இவருடைய அடுத்த கட்ட இலக்காக இருக்கிறது என்பதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவருடைய சாதனையை இனம் மதம் கடந்து அனைவரும் வாழ்த்துவதோடு சில முஸ்லிம்கள் இவருக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். இவர் இஸ்லாமிய முறைப்படி ஆடை அணியவில்லை, இஸ்லாமிய முறைப்படி நடந்து கொள்ளவில்லை என சில விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். உண்மையில் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் மார்க்கத்தில் நிர்பந்தம் இல்லை என்கின்ற விடயம் அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். ஒருவருடைய ஆடை சுதந்திரம் என்பது அவருக்கு உரியது என்பதை இங்கு நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். ஃபாத்திமா சஃபியா ஜாமிக்கின் வெற்றி குறித்து அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் பொதுச் செயலாளர் அர்கம் நூராமித் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். இலங்கைக்காக 3 தங்கப் பதக்கங்களை வென்றது நம் நாட்டுக்கான பெருமைக்குரிய தருணமாகும். ஆனால் சிலர் இந்த வெற்றியை இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் விமர்சிக்க ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவது வருத்தம் அளிக்கின்றது. மதத்தை வெற்றிக்கு தடையாக சித்தரித்து ஹிஜாப் மற்றும் இஸ்லாமிய பண்பாட்டை விமர்சிக்கின்றனர். ஹிஜாபும் பண்பும் அடக்குமுறையின் அடையாளங்கள் அல்ல, அவை நம்பிக்கை மற்றும் மரியாதையின் வெளிப்பாடுகளாகும். உலகம் முழுவதிலும் உள்ள கோடிக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் விளையாட்டு, அறிவியல், பொதுச்சேவை மற்றும் தலைமைத்துவத்தில் சிறந்து விளங்குகிறார்கள். அவர்கள் இஸ்லாமிய பண்பாட்டை பெருமையாக கடைபிடிக்கின்றார்கள் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அத்துடன் முஸ்லிம் சமூகத்துக்குள் சிலர் இளம் முஸ்லிம் பெண் ஒருவர் இஸ்லாமிய உடைமுறையை பின்பற்றவில்லை என மனவேதனை அடைகிறார்கள். இது பற்றி அவர் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், குர்ஆன் தெளிவாக கூறுகிறது, மதத்தில் கட்டாயம் இல்லை. சூரா அல் பக்ரா 2ஆம் அத்தியாயம் 256வது வசனத்தை அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். நம்பிக்கை, உடை மற்றும் பண்பாடு ஆகியவை தனிப்பட்ட தேர்வுகள் என அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த விடயத்தில் விமர்சிப்பதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. ஆடை சுதந்திரமானது அவர்களுக்கு உரியது. 3 தங்கப் பதக்கங்களை வென்று கொடுத்த ஃபாத்திமா சஃபியா ஜாமிக் அவர்களை நாங்களும் வாழ்த்துகின்றோம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.